கர்ணனிடத்திலே. இப்பொழுது கர்ணன் கொடுக்கிறான். செய் புண்ணியம், செய் புண்ணியம் என்றால் இதற்கு முன்னே செய்த புண்ணியம், புண்ணியத்தை தானமாக என்று வந்த அந்தணன் சொல்லுகிறார். எதனா வேணும்னா கேளு தருகிறேன் என்று அந்தன வடிவிலே வந்த கண்ணன் சொல்லுகிறான். கொடுக்கக்கூடிய கர்ணனுடைய ரத்தம் கையிலே பட்டதும் கடவுளுக்கே கொடுக்கணும் தோணுது. ஏன்? பிளட் பவர், ரத்தத்தின் தன்மை. உனக்கு எதனா வேணும்னா கேளியா தர என்ற உடனே வாங்கிக்கின்னு போறேன், வறுமையை போக்க போகிறேன் என்று சொன்னவனான அந்த அந்தணன் இப்ப எனக்கே கொடுக்கிறன்றாரே. குறிப்பா வந்து புண்ணியமெல்லாம் வேணும்னு கேட்கலான்னு இவன் யாராயிருக்கும்? எதிரே இருக்கின்ற நாராயண அம்சமாக வந்த கண்ணனாகத்தான் இருக்கும் என்று மனதிலே புண்ணியத்தை படைக்கின்ற பிரம்மனை விட பெரியவனே எனக்கா கொடுக்க போகிறாய்? எனக்கு எதனா கொடுக்கணும்னு சொன்னா, எனக்கு எதனா நீ கொடுக்கணும்னு நினைத்தாயானா, ஐயா ஐயா அல்லல் வினையால் இன்னும் ஒரு பாவம் உண்டு ஆயிர நான் செய்த பாவ புண்ணியத்தின் காரணமாக இன்னும் ஏதேனும் எனக்கு பிறவி இருக்குமே ஆனா, இன்னும் ஏதேனும் எனக்கு பிறவி இருக்குமே ஆனால் ஐயா, இப்ப கர்ணன் என்ன வேணாலும் கேட்டிருக்கலாம். என் உயிர் போகக்கூடாது, பாண்டவர் செத்து போகணும், துரியோதனன் தான் ஆட்சியில் அமரணும், எனக்கு இன்று வெற்றி வரணும், என்ன வேணாலும் கேட்டிருக்கலாம். இதையெல்லாம் விட கர்ணனுக்கு மேலான ஒன்று தேவைப்படுகிறது. ஐயா, இன்னும் இந்த பாவி செய்த பாவ புண்ணியத்தின் காரணமாக பிறவி பிறவி அமையுமே ஆனால் எத்தனை எத்தனை பிறவி எடுத்தாலோ அத்தனை எங்கிட்ட யாருன்னா வந்து இல்லைன்னு நின்னா அவங்களுக்கு நான் இல்லைன்னு சொல்லக்கூடாது ஐயா. இல்லை என்று இறப்போர்க்கு இல்லை என்று உரையா இதயம் நீ அளித்தருள் என்றார். என்கிட்ட வந்து இல்லைன்னு யாருன்னா அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாது, இருப்பதை கொடுக்கக்கூடிய இதயத்தை கொடு இறைவா, இருப்பதை கொடுக்கக்கூடிய இதயத்தை கொடு என்று வரம் கேட்கின்ற அந்த கர்ணனின் வார்த்தையை கேட்டு கண்ணன் ஓடோடி சென்று மைத்துனா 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 மன்னவர்
பணியேற்று கண்ணனும் பணி செய்ய, மன்னவர் பணியேற்று கண்ணனும் பணி செய்ய, உன்னடி பணிவாரடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா கர்ணா
என்று கர்ணனானவன் இந்த வார்த்தையை சொன்னதும் கண்ண பரமாத்மா ஓடி சென்று மைத்துனா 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 என்னை மன்னித்து விடு ஐயா, மன்னித்து விடு. பாவி நான் நானே சூழ்ச்சி செய்து தருமத்தை சாகடித்து விட்டேனே, நீதியை சாகடித்து விட்டேனே, என்னை மன்னித்து விடு ஐயா, மன்னித்து விடு. வள்ளலை சாய்த்து விட்டேனே, என்னை மன்னித்து விடு ஐயா என்று கண்ண பரமாத்மா மைத்துனன் உரைத்த வாய்மை கேட்ட மனமலர் உகந்து உகந்து அவனை கைத்தல மலராள் மார்புடன் தழுவி கண்ணீராள் கருணை நீராட்டி எத்தனை பிறவி எடுக்கினோ அவற்றுள் ஈகையும் செல்வமும் எய்தி முடிவில் முக்தியும் பெறுதி என்றுரைத்தார். மூவரும் ஒருவனாம் மூர்த்தியே. அங்கிருக்கின்ற கண்ண பரமாத்மா மைத்துனனான கர்ணன் சொன்ன வார்த்தையை கேட்டு அவனை ஓடி சென்று ஆரத்தழுவி என்னை மன்னித்து விடு என்று மன்றாடி கேட்டு கண்ணிலே இருந்து கருணை நீரான கண்ணீர் தாரை தாரையாக ஒழுக கர்ணா என்னை மன்னித்து விடு என்று அவன் உடலையெல்லாம் கண்ணீர் விட்டு கழுவினானாம் கண்ணன். தன்னுடைய கண்ணீராலே கர்ணனுடைய உடம்பையெல்லாம் கழுவினானாம் கிருஷ்ணன். எத்தனை எத்தனை பிறவி எடுத்தாலும் சரியே, கொடுக்கக்கூடிய குணத்தையும் அதுக்கு வேண்டிய பணத்தையும் தருகிறேன். கொடுக்கக்கூடிய குணம் மட்டும் இருந்தா போதுமா? அதுக்கு வேண்டிய பணமும் இருக்கணும். இல்லாதவன் கொடுக்கிறதும் இருக்கப்பட்டவன் கொடுக்காது இருப்பதும் இருந்தும் பயனல்ல.
இல்லாதவன் கொடுக்கிறதும் இருக்கப்பட்டவன் கொடுக்காது இருப்பதும் இரண்டும் வீண்தான். அதனால கொடுக்கக்கூடிய குணத்தையும் அதுக்கு வேண்டிய பணத்தையும் தருகிறேன். கர்ணா, நீ வீழ்ந்ததற்கு காரணம் யார் தெரியுமா என்று சொல்ல, முதலாவதாக என்னுடைய அன்னை, அடுத்ததாக கடவுள் கண்ணன், அடுத்ததாக குரு துரோணர், இந்திரன், இப்படி பல பேர் சாகடித்து விட்டார்கள் என்னை. காமதேனு பசு வரையிலும் எல்லோரும் அடித்த செத்த பாம்பை கடைசியாக கர்ணன் அடித்திருக்கிறான் என்று பட்டியலிட, உனக்கு இத்தனை சதி வேலைகளை செய்தவன் யாரோ என்று நினைத்து விடாதே, உனக்கு நன்மையை செய்ய நான் வந்தவன் தான், என்னை உற்றுப்பார், என்னை உற்றுப்பார் என்று சொல்லி அங்கிருக்கின்ற கர்ணனிடத்திலே கண்ணன் சொல்ல, துவண்டு சோர்ந்து வீழ்ந்து கண்கள் சொருகி இருந்த அந்த கர்ணனானவன் என்னை பார் என்று சொல்லுகின்ற அந்த தருவாயில் கண்ணை திறந்து பார்க்கிறான். உற்சாகத்தோடு தன் முகத்தை தெளிவை வைத்துக் கொண்டு அங்கிருக்கின்ற கர்ணனானவன் முகத்தை பொலிவோடு அங்கு பார்க்கிறான். பார்க்கின்ற போது சங்கு சக்கரம் கட்கம் கோதண்டம் பீதாம்பரம் என்று சொல்லும்படியான